இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திருகோணமலையில் இராணுவத்தால் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட மாணவர்களுக்காக நீதி கோரி போராடிய வைத்தியர் மனோகரன் மற்றும் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களை நினைவு கூறும் கானல் நீதி எனும் தலைப்பிலான நிகழ்வு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கேட்போர் கூடத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. இதன்போது வைத்தியர் மனோகரனின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் தலைவர் கலாநிதி தி விக்னேஸ்வரன், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன், அரசியல் செயற்பாட்டாளர் ரஜீவ்காந்த், மூத்த பத்திரிகையாளர் நிக்சன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஐக்கிய சோசலிச கட்சியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஸ்ரீநாத் பெரேரா, அரசியல் செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மருத்துவர் மனோகரனுக்கும் அவரைப் போல நீதிக்காக போராடி நீதி கிடைக்காமலே இறந்த அன்னையருக்கும் தந்தையர்களுக்கும் வணக்கம். இங்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். இது புதைகுழிகள் திறக்கப்படுகிற காலம். செம்மணி புதைகுழி திறக்கப்பட்ட பின் மற்றொரு புதைகுழி பற்றிய உரையாடல் தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பாக ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது. மண்டைதீவு புதைகுழி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்தது. கோட்டைக்குள் முற்றுகையிடப்பட்டிருந்த படை வீரர்களை மீட்பதற்காக காரைநகரில் இறங்கி என்ன ஆயிரத்தி தொண்ணூறோ தொண்ணூற்றி ஆறு சாரி காரைகிர காரைநகரில் இறங்கி தீவு பகுதியை ஊடறுத்து வந்த தீவு பகுதியை ஊடறுத்து வந்த படைவீரர்கள் கடல் வழியாக கோட்டைக்குள் இறங்கி அங்கு முற்றுகையிடப்பட்ட படைவீரர்களை மீட்டு கொண்டு போகிறார்கள். இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை அரச திணைக்களங்களில் உள்ளபடி நூற்றி இருபத்தி ஆறு, ஆனால் அதைவிட அதிகம் என்று கூறப்படுகிறது. இந்த அல்லைப்பிட்டி படுகொலை குழி அல்லது மண்டதீவு படுகொலை குழி, இந்த மண்டதீவு படுகொலை குழி என்பது கோட்டையை மீட்பதற்கான படை நடவடிக்கை. அதற்கும் கிட்டத்தட்ட ஓராண்டு கழித்து முழு தீவு பகுதியையும் படையினர் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு வர அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கு. இந்த கோட்டையை மீட்கும் படை நடவடிக்கைக்கு பின் கிட்டத்தட்ட ஓராண்டு கால இடைவெளி இருந்தது. இக்கால பகுதிக்குள் அந்த புதைகுழி காணப்பட்ட புதைகுழி என்று சந்தேகிக்கப்படுகின்ற அந்த கிணத்தின் மீது கட்டுக்கட்டி ஒரு நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டது. பின்னர் அதுவும் உடைக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது ஒரு கேள்வி இருக்கு.
அந்த கிட்டத்தட்ட ஓராண்டு கால பகுதிக்குள் அந்த புதைகுழியை கிண்டி இன்றைக்கு நடப்பது போல அதில் கொல்லப்பட்டவர்களுக்கு நீதியை தேடும் நடவடிக்கைகளில் ஏன் அப்பொழுது தமிழ் அரசியலை கட்டுப்படுத்திய அமைப்பு முயற்சிக்கவில்லை? அதில் ஒரு பகுதி அவர்களுடைய போராளிகளும் உண்டு என்று செய்திகள் உண்டு. அப்ப அந்த புதைகுழியை வெளியில் கொண்டு வந்து அதற்காக நீதி தேடும் நடவடிக்கைகளில் ஏன் அவர்கள் அன்றைக்கு பெரிய அளவு அக்கறை காட்டவில்லை? இப்பொழுது அது தொடர்பாக வழக்கு போடப்பட்டிருக்கு. இதற்கு அவர்கள் உத்தியோகபூர்வமாக என்ன பதிலை சொல்வார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அரசியலை அறிவியலாக விளங்கிக் கொள்பவர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு விளக்கத்துக்கு போகலாம். என்னென்றால், அன்றைக்கு தமது மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக பதிலடி கொடுப்பதுதான் ஒரு போராட்ட வழிமுறையாக இருந்தது. தன் மக்களை இன அழிப்பு செய்தவர்களை அவர்களே தண்டித்தார்கள். அன்றைக்கு தண்டிக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருந்தது. அந்த தாக்குதலை முன்னெடுத்த தளபதி பின்னர் அராலித்துறையில் கொல்லப்படுகிறார். எனவே அன்றைக்கு அந்த மண்டதீவு புதைகுழி விடயத்தில் தமது மக்களை கொன்றவர்களை திருப்பி அடித்து தண்டிக்கக்கூடிய வல்லமை அன்றைக்கு தமிழ் அரசியலில் இருந்தது. எனவே அன்றைக்கு நீதி தேடி உள்நாட்டு நீதிமன்றங்களுக்கோ வெளிநாட்டு நீதிமன்றங்களுக்கோ போகணும் என்ற ஒரு பண்பு பெரிய அளவில் தூக்கலாக இருக்கவில்லை. திரு மனோகரனை போன்றவர்கள் தனிப்பட்ட முறையில் அதை செய்தார்கள். ஆனால் போராட்டத்தின் பண்பு என்று வாக்கேக்க அவலத்தை தந்தவர்களுக்கு அவலத்தை திருப்பிக் கொடுப்பதாகத்தான் அந்த வழிமுறை இருந்தது. தண்டனையை அவர்களே வழங்கினார்கள். தண்டனை வழங்கும் பொறுப்பை அவர்களே எடுத்துக்கொண்டார்கள். குறிப்பாக தண்டனை வழங்கும் சக்தி அவர்களுக்கு இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் அந்த தண்டனை வழங்கும் சக்தி கெட்டு போன ஒரு மக்களாக, ஒரு வகையில் போராடும் பலம் குறைந்து போன ஒரு மக்களாக இருக்கிற காரணத்தால் நாங்கள் நீதிக்கான போராட்டம் என்ற அந்த அந்த நீதிக்கான போராட்டம் என்ற அந்த கருத்து, அந்த சுலோகம் எங்கே மேலெழுகுது என்று சொன்னால் ஒரு வகையில் பலவீனத்தில் இருந்து தான் எழுகுது. அதாவது அவலத்தை தந்தவர்களுக்கு அவலத்தை திருப்பி கொடுக்க முடியாத மக்களாக இருக்கிற ஒரு பின்னணியில் தான் கடந்த பதினாறு ஆண்டுகளாக நீதிக்கான போராட்டம் என்று கூறுகிறோம். இந்த நீதிக்கான போராட்டம் என்று வரைக்கல திரு டாக்டர் மனோகரனை போலவும் இன்னும் தங்கள் காணாமல் ஆன பிள்ளைகளுக்காக போராடிய பெற்றோர்கள் உண்டு. இவர்கள் தனிப்பட்ட முறையில் போராடி இருக்கிறார்கள். இவை தனிப்பட்ட போராட்டங்கள். இதில் ஒரு செய்தி இருக்கு என்னன்னு சொன்னால், டாக்டர் மனோகரனுக்கு நீதி கிடைக்காமல் போயிட்டார். ஆனால் ஒரு தனியான தந்தையோ தகப்பனோ தன் பிள்ளையின் நீதிக்காக இவ்வளவுக்கு போராடலாம் என்பதற்கு அவர் ஒரு உதாரணம். இந்தியாவில் ரஜீவ் கேஸில் பேரறிவாளனுக்காக அந்த தாய் அற்புதாம்மாள் போராடினார். ஒரு தனி மனுஷியாக நின்று போராடினார். எங்கள்கிட்ட எப்படிப்பட்ட உதாரணங்கள் உலகம் முழுக்க உண்டு. ஒரு தனி தாய், ஒரு தனி தகப்பன் அந்த முழு பேரையும் இணைத்து போராடலாம் என்றது அது சரி.
அங்க அந்த நீதியின் வலிமை, இழப்பின் துயரம் அந்த போராட்ட சக்தியாக மாறுது. ஆனால் ஒரு அரசற்ற மக்களை பொறுத்தவரையிலும் இந்த நீதிக்கான போராட்டம் எப்படி அமையலாம்? தனிநபர் நீதியை விட்டு ஒரு அரசற்ற மக்கள் என்று பார்க்க, அரசற்ற மக்களை பொறுத்தவரை நீதிக்கான போராட்டம் என்பது அடிப்படையில் இரண்டு பரிமாணங்களை கொண்டது. ஒன்று சட்ட பரிமாணம், மற்றது ராஜதந்திர பரிமாணம். சட் ஏனைய பரிமாணங்களும் ஒன்று, பிரதான பரிமாணங்களை பற்றி நான் கதைக்கிறேன். சட்ட பரிமாணத்தை பொறுத்தவரையிலும் எங்களிடம் சட்டத்தரணிகளே பெருமளவு அரசியலில் முதன்மை வகிக்கிறார்கள். ஏற்கனவே இதில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு நாங்கள் சில செயற்பாடுகளை செய்திருக்கிறோம். சட்டப்படி இந்த நீதியை பெறுவதற்கு, அதாவது நீதிக்கான போராட்டத்தில் தொடர்ந்து முன்னகர்வதற்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் எங்களிடம் பொருத்தமான கட்டமைப்புகள் உண்டா? குற்றம் இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்கு தேவையான பொருத்தமான கட்டமைப்புகள் எங்களிடம் உண்டா? குறிப்பாக சாட்சியங்களை நிரூபிப்பதற்கும் சாட்சியங்களை தொகுப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் உரிய பொருத்தமான கட்டமைப்புகள் எங்களிடம் உண்டா? நாங்கள் அருவமாக கதைத்துக் கொண்டிருக்கிறோமா நீதிக்கான போராட்டம் என்று சொல்லி? இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட மனித உரிமைகளுக்கான இல்லம் எங்களிடம் தோன்றிய மூத்த ஒரு மனித உரிமை அமைப்பு. அதிலிருந்து தொடங்கி இன்றைக்கு ஐநாவில் செயற்பட்டு கொண்டிருக்கிற சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான அந்த அலுவலகம் வரையிலும் எங்கள்கிட்ட வெவ்வேறு தொகுக்கப்பட்ட ஆவணங்கள் ஒன்று. எச்எச்ஆரிடம் இருந்த ஆவணங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு வரப்பட்டிருக்கா? அந்த ஆவணங்கள் முழுக்க தொகுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கா? அல்லது இப்பொழுதும் அது வேறு எங்காவது இருக்கிறதா சிதறி என்ற கேள்வி உண்டு. எச்எச்ஆரில் தொடங்கி அதுக்கு பின்னுக்கு எங்கள்கிட்ட வெவ்வேறு மனித உரிமை அமைப்புகள் வந்திருக்கு. குறிப்பாக விடுதலை புலிகளின் காலத்தில் மனித உரிமைகளுக்கு உரிய ஒரு செயலகம் இயங்கியது கிளிஃபாதருக்கு கீழே. அந்த செயலகத்திலிருந்து பெறப்பட்ட தகவல்களையும் வைத்துத்தான் இந்த மண்டைதீவு புதைகுழி தொடர்பான விஷயங்கள் தொகுக்கப்பட்டும் இருக்கு. அப்ப அந்த காலத்தில் விடுதலை புலிகள் பலமாக இருந்த வரையிலும் தொகுக்கப்பட்ட ஒரு ஆவணம் இருக்கு. அதுக்கு பிறகு இறுதிக்கட்ட போருக்கு பின்னரான இன்று வரையிலும் பார்த்தால் அரசாங்க ஆவணங்கள் உண்டு. அரசாங்கம் தனக்கு எதிராக வழக்கு தொடுக்கக்கூடிய ஆவணங்களை விசுவாசமாக தொகுக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஐநா உட்பட வெவ்வேறு மனித உரிமை கட்டமைப்புகளால் தொகுக்கப்பட்ட ஆவணங்கள் உண்டு. ஆனால் இந்த ஆவணங்கள் ஒரு மையத்தில் தொகுக்கப்பட்டிருக்கின்றனவா? நாங்கள் ஒரு அரசற்ற மக்கள். உதாரணமாக தாயும் பிள்ளையுமாக எலும்புக்கூடு வருது என்று சொன்னால், தாயும் பிள்ளையுமாக அல்லது குடும்பமாக காணாமல் போனவர்கள் எத்தனை பேர் என்ற ஒரு தொகுக்கப்பட்ட கணிப்பு இருந்தால், ஒரு தொகுக்கப்பட்ட புள்ளி விவரம் இருந்தால் அங்கிருந்து நாங்கள் இந்த மரபணு மரபணு சோதனைகளை தொடங்கலாம்.
அப்படி பார்க்க கிளாசிஃபை பண்ணப்பட்ட, அதாவது வகைப்படுத்தப்பட்ட புள்ளி விவரங்கள் எங்களிடம் உண்டா? எங்களிடம் ஒவ்வொரு ஆயிரத்தி ஆயிரத்தி அதாவது எழுபத்தேழுகளில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் தொடங்கி இன்று வரையிலும் எங்களுக்கு வெவ்வேறு இடங்களில் ஆவணங்கள் துவக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஆவணங்கள் ஒரு மையத்தில், ஒரு அரசு நடப்பதை போல ஒரு மையத்தில் கொண்டு வரப்படவில்லை. மட்டுமல்ல, வகைப்படுத்தப்படவும் இல்லை. இப்பொழுது பகிரங்கமாகவே கேட்கலாம், ஈழப்போரில் இதுவரை கொல்லப்பட்ட மக்களின் தொகை எவ்வளவு? இறுதிக்கட்ட போரில் கொல்லப்பட்டவர்களின் தொகை எவ்வளவு? குடும்பமாக கொல்லப்பட்டவர்களின் தொகை எவ்வளவு? குழந்தைகளின் தொகை எவ்வளவு? முதியோரின் தொகை எவ்வளவு? மாற்றுவேலு கொண்டோரின் தொகை எவ்வளவு? காணாமலாக்கப்பட்டோரின் முழுமையான தொகை எவ்வளவு? இந்த வகையான புள்ளி விவரங்கள் எங்களிடம் உண்டா? இந்த இடத்தில் தான் அரசற்ற மக்களாகிய நாங்கள் ஒரு அரசை போல சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். கட்சி கடந்து சிந்திக்கணும். ஒரு அரசை போல சிந்திப்பது என்பது கட்சி கடந்து சிந்தித்தல். கட்சி கடந்து சிந்தித்தால் மட்டும்தான் ஒரு மையத்தில் இந்த மாதிரியான ஆவணங்களை நாங்கள் தொகுக்கலாம், வகைப்படுத்தலாம், கிளாசிஃபை பண்ணலாம். ஆனால் எங்களிடம் அப்படி ஒரு மையத்தில் தொகுக்கப்படாவது திட்டந்தட்டமாக ஆவணங்கள் இருக்கு. இது அடிப்படையில் தவறு. நாங்கள் இதை ஒரு இன்றைக்கு ஐநா கூட எங்களுடைய நோக்கு நிலையிலிருந்து ஆவணங்களை தொகுக்கும் என்று நாங்கள் நம்ப முடியாது. அது அவர்களுடைய நோக்கு நிலையிலிருந்து தான் இருக்கும். எங்களுடைய நோக்கில் ஒரு அரசை போல நாங்கள் சிந்தி, நாங்கள் அரசுடைய மக்களாக இருந்தோம், இப்ப அரசு இல்லை. எனவே ஒரு அரசுடைய மக்களாக சிந்தித்து ஒரு அரசை போல நாங்கள் அந்த ஆவணங்களை தொகுத்தால் மட்டும்தான் நீதிக்கான போராட்டத்தில் நாங்கள் பயன்பொருத்தமான விதத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த சட்ட ரீதியான விவகாரங்களில் நான் அதிகம் கதைக்க விரும்பல என்ற ஏற்கனவே சட்டத்திறனிகள் எங்கள் அரசியலில் இருக்கிறார்கள். இது தொடர்பில் சில முன்னெடுப்புகளும் ஒன்று என்ற அடிப்படையில் நாங்கள் ஆவணங்களை ஒரு மையத்துக்கு கொண்டு வர வேண்டும். இது அரசியல் ரீதியாக சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு தனிய சட்டப்பரிமாணம் மட்டும் கிடையாது. அதை அரசியலாக யோசிக்கும் பொழுது ஒன்றிணைந்த டிசிப்ளினாக வரையக்க நாங்கள் அதை ஒரு மையத்தில் ஒரு அரசியலாக யோசித்து அதை ஒரு மையத்தில் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு. இன்றைக்கு எமது பரப்பில் அதிகம் ஆட்கொணர்வு மனுக்களை கொண்டு வந்தவராக ஃபாதர் யோகேஸ்வரனை கூறுவார்கள். அவரிடம் ஒரு தொகுக்கப்பட்ட ஆவணம் உண்டு. தவிர கத்தோலிக்க திருச்சபையின் மனித உரிமை அமைப்புகள் தொகுத்த ஆவணங்கள் உண்டு, என்ஜிஓக்கள் தொகுத்த ஆவணங்கள் உண்டு. இவையெல்லாம் எங்கெங்கோ சிதறி கிடக்கின்றன. மட்டுமல்ல, ரஜீவ்காந்த் கூறியது போல கன வழக்குகள் கிடப்பில் போடப்பட புதிதாக அந்த விடயத்தில் வழக்குகள் திரும்ப தொடங்கப்படுகின்றன. நாவற்குழி, செம்மணி தொடர்ந்து நாங்கள் புதுசு புதுசாக வழக்கு போடுறோம். ஒரே பிரச்சனை, ஏற்கனவே ஒரு வழக்கு வந்து கிடப்பில் போடப்பட்டிருக்கு. இப்போ இது தொடர்பில் என்ன தெரியுது என்றால், அவருடைய திருகோணமலை உதாரணத்துக்கே இது வருகிறது. எங்கள்கிட்ட நீதி கோரும் போராட்டத்தில் தொடர்ச்சி இல்லாமல் இருக்கு.
ஒரு தொடர்ச்சி எப்போ வரும் என்றால் அதுக்குரிய ஸ்ட்ரக்சர், அதுக்குரிய மெக்கானிசம் இருக்கலான்னு வரும். ஒரு அரசை போல சிந்தித்து அதுக்கண்டு கட்சி அரசியலுக்குள் சிக்காமல் தொடர்ந்து இயங்குகிற ஒரு பொறிமுறை வந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இல்லை என்றால் அது கட்சி அரசியலுக்குள் சிக்கி திரும்ப சிதம்ப பார்க்கும். எனவே முதலாவதாக சட்டப்பரிமாணம் உண்டு. அந்த சட்டப்பரிமாணத்தை கையாள்வதற்கு நாங்கள் கட்சி கடந்து சிந்திக்க வேண்டும். இது முதலாவது. இரண்டாவது, அதுக்கு ஒரு ராஜதந்திர பரிமாணம் உண்டு. நீதி என்பது இந்த பூமியிலே தூய நீதி கிடையாது. அரசியல் நீதிதான் உண்டு, அரசுகளின் நீதிதான் உண்டு. நாங்கள் எந்த நீதிமன்றத்துக்கு போய் தீர்ப்பு எடுத்தாலும் அனைத்துலக அளவில் அதை அமுல்படுத்துவதற்கு ஒரு ஃபோர்ஸ் வேணும், அதை அமுல்படுத்துவதற்கு ஒரு பலப்பிரயோக கட்டமைப்பு வேண்டும். அது அரசுகளிடம்தான் இருக்கும், அல்லது குறைந்தபட்சம் அரசுகளின் அரங்காகிய ஐநாவிடம் இருக்கும். இன அழிப்பை தடுப்பதில் ஐநா ஒரு தோல்வியுற்ற கட்டமைப்பு என்பது காசாவில் மீண்டும் நிரூபிக்கப்படுகிறது. இந்த லட்சணத்தில் அரசுகள் தான் அந்த நீதியையும் அமுல்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கு. எனவே நீதிக்கான போராட்டம் என்பது தனிய சட்டப்பரிமாணம் மட்டும் கொண்டில்லை, அது ஒரு ராஜதந்திர போராட்டம். அதற்குரிய ராஜதந்திர கட்டமைப்புகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். நாங்கள் நீதிக்கான போராட்டம் என்று சொல்றோம். இன அழிப்பு போர் முடிந்து அதுக்கு பிறகு கட்டமைப்பு சார் இன அழிப்பு இருக்கு. ஆனால் யுத்தம் என்ற அந்த வடிவம் முடிந்த பின் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த ஜனாதிபதி தேர்தலில் அந்த இன அழிப்புக்கு தலைமை தாங்கிய தளபதிக்கு வாக்களித்திருக்கிறோம். இது ஒரு முரண். நீதிக்காக போராடும் மக்கள் அந்த போரை வழிநடத்திய ஒரு தளபதிக்கு வாக்களித்து விட்டு எந்த லட்சணத்தில் அனைத்துலக சமூகத்திடம் கேட்கிறோம் நீதி வழங்க வேண்டும். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் எங்களுக்கு கொஞ்சம் பேரம் அதிகரித்த பொழுது, ஒரு ரெஜிம் சேஞ்சுக்கு தமிழ் தரப்பு தேவை என்று ஒரு பேரம் அதிகரித்த பொழுது மறுபடியும் நிலைமாறுகால நீதியின் பங்காளிகளாக மாறுகிறோம். பிறகு நிலைமாறுகால நீதியை பற்றி கேட்ட பொழுது வவுனியாவில் வைத்து கூறுகிறோம், ஆறு ஆண்டுகள் பரிசோதனை செய்தோம், தோத்துவிட்டோம். இன்றைக்கு கடந்த பதினாறு ஆண்டுகளிலும் நாங்கள் அதை கட்சி அரசியலாக குறுக்கிவிட்டோம். அதை ஒரு அரசுக்குரிய கட்டமைப்பாக நாங்கள் அணுகவில்லை. ஈழத்தமிழர்கள் உலகின் பெரும்பாலான பேரரசுகளால் வதைப்பட்ட மக்கள். இந்த உலகில் உள்ள எல்லா பேரரசுகளின் கைகளிலும் எங்களோட ரத்தம் ஒட்டி கொண்டிருக்கு. போர்த்துகீசர்கள் எங்களிடம் இருந்த அரசை அழித்தார்கள். பிறகு ஒல்லாந்தர்கள், பிறகு ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் என்ன செய்தார்கள்? திரும்ப ஒரு நவீன அரசை உருவாக்கும் பொழுது எங்களை கொண்டே கொழும்போட பிணைச்சு விட்டு போனார்கள் அரசற்ற மக்களாக.
அதுக்கு பிறகு நவீன அரசியலில் ஈழப்போர் தொடங்கிய பொழுது ஈழப்போர் என்பதே ஒரு வகையில் அனைத்துலக பரிமாணத்தில் சொன்னால் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அந்த நிழல் போரை நாங்கள் நிஜற்போராக பிரதிபலித்தோம். அமெரிக்க சார்பு ஜெயவர்த்தனாவுக்கு எதிராக ரஷ்ய சார்பு இந்தியா தமிழ் போராளிகளுக்கு பயிற்சியும் பின்தள வளங்களையும் கொடுத்தது. இதில் அமெரிக்காவோடு இணைந்து இன்றைக்கு ஐநாவில் எங்களுக்கு ஆதரவாக காணப்படுகின்ற இந்த மேற்கு நாடுகளில் பல அன்றைக்கு ஜெயவர்த்தனாவுக்கு ஆயுதங்களை வழங்கின, விமானங்களை வழங்கின. அவர் சொன்ன அந்த எஸ்டிஎஃப்பை கட்டமைத்ததே அவர்கள்தான். அந்த எஸ்டிஎஃப் சிறப்பு அதிரடிப்படைக்குரிய ஐடியாவே ஒரு வெஸ்டர்ன் ஐடியா தான். தாயகத்தை பிரி, குடியேற்றம் செய், எல்லாம் அவைகளுடைய ஐடியா தான். ஏன்னா அவை ஏற்கனவே பிரிச்சாண்டு பழக்கப்பட்டவை. அப்ப இந்த கொலோனியல் மாஸ்டர்ஸ் அடுத்த கட்டம், முதலாங்கட்ட ஈழப்போரின் போது அரசாங்கத்தோடு நின்றார்கள். ஆயுதங்களையும் விமானங்களையும் வெடிமருந்துகளையும் மட்டும் கொடுக்கவில்லை, பயிற்சியை, இராணுவ ஆலோசனையை, புலனாய்வு தகவல்களை மட்டும் கொடுக்கவில்லை. அதை விட முக்கியமாக மேசனரிஸ் கூலிப்படைகளையும் இங்கே விட்டார்கள். இது ஒரு கட்டம். அடுத்த கட்டம், முதலாங்கட்ட ஈழப்போரின் முடிவில் இந்திய முதலாங்கட்ட ஈழப்போரில் இந்தியா எங்களுக்கு பயிற்சி தருகிறது. அதே இந்தியாவோடு அடுத்த கட்டம் போர் வருகிறது. எங்கட ரத்தம் இந்தியாண்ட கையிலையும் இருக்கு. எங்கட ரத்தத்தை வச்சே இந்தியா ஒரு உடன்படிக்கையை எழுதிட்டு, அந்த உடன்படிக்கையின்படி அம்பாந்தோட்டையிலும் கொழும்பிலும் சீனா இருக்க முடியாது. சீனா வந்துட்டு இன்றைக்கு அந்த உடன்படிக்கை காலாவதி ஆயிட்டு, அந்த உடன்படிக்கை இறந்து போயிட்டு. ஆனால் அந்த உடன்படிக்கையின் வாலாக இருக்கிற பதிமூட்டை காவை பார்க்குறோம், உடன்படிக்கை இறந்துட்டு. அப்படித்தான் நிலைமாறு கால நீதி பரிசோதனை தோல்வி. ஆனால் அதன் வாலாக இருக்கிற ஐக்கிய ராச்சியவை காவை பார்க்கிறோம். மூல உடல் இறந்து விட்டது, வாழ வாலில தொங்குறோம். சரி, இப்போ அடுத்த கட்டத்து வருவோம். அப்ப இந்த கட்டத்தில் இந்திய தலையீடு, அதுவும் யுத்தமாக முடியுது. அது இறுதிக்கட்ட போர் வரை தொடர்கிறது. அப்படி பார்த்தால், தொகுத்து பார்த்தால், இந்த பூமியில் உள்ள பெரும்பாலான அரசுகளின் கைகளில் எங்களுடைய ரத்தம் ஒட்டி கொண்டிருக்கு. அப்ப நாங்கள் எல்லாருமே எதிரி என்ற முடிவுக்கு வர போறோமா? இல்லை. எப்படி கொலோனியல் மாஸ்டர்ஸாக இருக்க எங்களோட அரசை அளித்தவர்களை இன்று நாங்கள் ஐநாவில் தேவை கருதி உறவு கொண்டாடுகிறோமோ, எப்படி ஜெயவர்த்தனாவின் காலத்தில் அந்த கோல்ட் வாரின் அடிப்படையில் எங்களுக்கு எதிராக நின்ற மேற்கு நாடுகள் இன்றைக்கு எங்களுக்கு ஆதரவாக பிரேரணைகளை கொண்டு வரும் பொழுது நாங்கள் அவற்றோடு சேர்ந்து ஒத்துழைக்கின்றோமோ, அப்படி ஒரு தந்திரோபாய அணுகுமுறைக்கு நாங்கள் போக வேண்டும். ஒரு அரசாக சிந்திக்க வேண்டும். பாருங்கள், நாங்கள் நீதி நியாயம் கதைக்கிறோம். ஆனால் முள்ளிவாய்க்காலில் எங்களுக்கு எதிராக உலகத்தின் பெரும்பாலான அரசுகள் ஒன்றிணைந்து நின்றன. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒத்து வராது, ரெண்டும் எங்களுக்கு எதிர். சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒத்து வராது, ரெண்டும் எங்களுக்கு எதிர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒத்து வராது, ரெண்டும் எங்களுக்கு எதிர்.
அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஒத்து வராது, ரெண்டும் எங்களுக்கு எதிர். அப்ப இது என்னட்டு விளங்குறது? இப் இந்த முறை ஐநா தீர்மானத்தில் இலங்கையோடு தங்களுடைய தங்களுடைய உணர்வு தோழமையை வெளிப்படுத்திய நாடுகள் எரித்திரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் ஈழப்போருக்கு கிட்ட நின்றது எரித்திரியா. இன்றைக்கு எரித்திரியா அரசாங்கத்தோடு நிற்குது. எரித்திரியாவை நசுக்கின எத்தியோப்பியாவும் அரசாங்கத்தோடு நிற்குது, எரித்திரியாவும் நிற்குது. போராடி வந்த கியூபா எங்களுக்கு எதிர், போராடி வந்த வியட்நாம் எங்களுக்கு எதிர். பலஸ்தீனம் மஹிந்தவை கூப்பிட்டு விருதும் வழங்கி வீதிக்கு பேரும் பெற்றது. எனவே இது அரசுகளின் உலகத்தில் இப்படித்தான் இருக்கும். அங்கே அறம் கிடையாது, நீதி கிடையாது, நிலையான நலன்கள் தான் உண்டு. ஈழத்தமிழர்கள் அதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஈழத்தமிழர்கள் தங்களுக்கு சமாதானம் செய்ய வந்த தரப்புகளை ஒரு கட்டத்தில் சந்தேகிக்கிறார்கள், அவர்களோடு மோதுகிறார்கள் அல்லது அவர்களை வெறுப்போடு அணுகுகிறார்கள். இது இந்தியாவில் தொடங்கி ஐநா வரையிலும் வருது. சொல்கேம் ஒரு ராஜதந்திரி, அவர் ஒரு சமாதான தூதுவரோ தேவதையோ அல்ல. மனித உரிமைகள் ஆணையாளர் ஒரு ராஜதந்திரி, அவர் ஒரு சமாதான தூதுவரோ தேவதையோ அல்ல. சமாதானமே ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல், போரை போல போரை போல சமாதானமும் ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல். அங்கே புனிதமான இலக்குகள் கிடையாது, ராஜதந்திர இலக்குகள் தான் உண்டு. எனவே அரசுகள் அதை ராஜதந்திரமாக அணுகும் பொழுது அரசற்ற மக்களாகிய நாங்களும் ஒரு அரசை போல சிந்தித்து ராஜதந்திரமாக அணுக வேண்டும். அப்படி எங்களுக்கு நண்பர்களை நாங்கள் அனைத்துலக சமூகத்தில் உருவாக்கி கொள்ளவில்லை என்று சொன்னால் நீதிக்கான போராட்டத்தில் நாங்கள் ஒரு கட்டத்துக்கு மேல் நகராமல் நின்று விடுவோம். அப்படித்தான் நிற்கிறோம், அப்படித்தான் நிற்கிறோம். எனவே நீதிக்கான போராட்டம் என்பது சட்டப்பரிமாணத்தை கொண்டது, அதே நேரம் ராஜதந்திர பரிமாணத்தை கொண்டது. இந்த ராஜதந்திர பரிமாணத்துக்கூடாக நாங்கள் அதை அணுகுவதென்று சொன்னால் நாங்கள் கட்சி கடந்த ராஜதந்திர கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். கட்சிகள் தங்களுக்கிடையில் மோதிக்கொண்டிருக்கலாம், அது தேர்தல் மைய அரசியல். ஆனால் இந்த இடத்தில் ஒரு அரசாக சிந்திப்பது என்ற இடத்தில் நாங்கள் ஒன்றாக வேண்டும். நான் யூதர்கள் பலஸ்தீனர்களுக்கு இழைக்கும் இன அழிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் என்டபே ஏர்போர்ட்டில் தாக்குவது என்ற முடிவை எடுத்த பின் ஜூஸ் பார்லிமெண்ட்டை கூட்டுறாங்க. அதில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து முடிவெடுக்குது. இது ஒரு ரிஸ்கான சாகசம் நிறைந்த இராணுவ முயற்சி செய்வோம், இதில் வருகிற விளைவை எதிர்கொள்வோம், பிறகு மாறி மாறி ஆளுக்கால் விமர்சிக்க கூடாது. எனவே ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கணும். ஓம், எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு தேசமாக முடிவெடுத்து ஒரு அரசாக, அவர்கள்ட்ட அரசு இருக்கு, முடிவெடுத்து அவர்கள் என்டபே ஆபரேஷனை செய்கிறார்கள்.
என்டபி ஆபரேஷனை செய்கிறார்கள். எனவே இங்கே கட்சி கடந்த ஒரு தீர்மானம் இருக்கு. அவர்களிடம் அரசு இருந்தது ஒரு பிளஸ், எங்கள்கிட்ட அரசு இல்லை, ஆனால் எங்களோட மனதில் அரசு இருக்கு. எனவே நாங்கள் இந்த இடத்தில் அவ்வாறு கட்சி கடந்த கட்டமைப்பை உருவாக்கினால் மட்டும்தான் அது சட்ட கட்டமைப்பாயும் இருக்கணும், அதே நேரம் ராஜதந்திர கட்டமைப்பாயும் இருக்கணும். இன்றைக்கு ஸ்ரெப்ரெனிக்காவில் நீதி கிடைச்சிருக்குன்னு சொன்னால், அந்த எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்குன்னு சொன்னால் அங்கே அரசு இருக்கு. தவிர அரசுகளுக்கும் அரசுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர இடையூடாட்டம் இருக்கு, ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்ரெப்ரெனிக்காவின் அம்மாக்கள் அவர்கள் மிக பலமான சக்தியாக இருக்கிறார்கள். நெதர்லாந்தில் போய் அந்த நெதர்லாந்து அமைதிப்பட அந்த இன அழிப்பை தடுக்கல் என்று வழக்கு போட்டார்கள். அது ஒரு பலமான அமைப்பு. மனோகரனை போன்ற தனிநபர்கள் அமைப்பை போல செயற்பட முடியும். உலகம் முழுக்க அதுக்கு உதாரணங்கள் உண்டு. ஆனால் அது தனிப்பட்ட நீதியை நோக்கித்தான் பெருமளவுக்கு நகரும். ஆனால் அந்த தனிப்பட்ட நீதி ஒரு மக்கள் கூட்டத்துக்கான நீதியின் ஒரு பிரிக்கப்பட முடியாத பகுதியாகத்தான் இருக்கும். எனவே இப்பொழுது தொகுத்து பார்க்கலாம். நீதிக்கான போராட்டம் என்பது ஒரு வகையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான பலவீனத்தில் இருந்துதான் எழுகிற ஒரு போக்கு. இதை பலமாக மாற்ற வேண்டும். நாங்கள் கடந்த பதினாறு ஆண்டுகளாக நீதிக்கான போராட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த பின்னணிக்குள் எங்களுடைய பலவீனம்தான் பெருமளவு வெளிப்படுகிறது. உதாரணம் இப்பொழுது வர இருக்கிற ஐநா தீர்மானம். எனவே நாங்கள் எங்களை பலப்படுத்த வேண்டும். நாங்கள் பலமில்லாத மக்கள் அல்ல. எங்களுடைய பலமே இந்த பிராந்தியத்தில் எங்களுடைய புவிசார் அமைவிடம்தான். இந்த பலத்தை நாங்கள் சரியானபடி பிரயோகிக்கலாம். நாங்கள் பிராந்தியத்திலும் அனைத்துலக அளவிலும் நட்பு சக்திகளை அதிகப்படுத்தினோமாக இருந்தால் அரசுகள் அடுத்த கட்டத்துக்கு போகும். ஒரு அரசற்ற தரப்பாக முழுக்க முழுக்க அறநெறிகளையும் நீதியையும் மட்டும் நாங்கள் போதித்துக் கொண்டிருக்க முடியாது. அரசியலில் அப்படி கிடையாது. அறத்துக்கும் நீதிக்கும் தனிநபர் போராட்டங்களில் இருக்கும் அதே அளவு முக்கியத்துவம் ஒரு மக்கள் கூட்டத்தின் போராட்டத்தில் இருப்பதில்லை. நீங்களே பார்த்தீங்கள், பலஸ்தீனம் யாரோட நிற்கணும், எங்களோட நிற்கல. எரித்ரியா யாரோட நிற்கணும், எங்களோட நிற்கல. இது அரசுக்கும் அரசுக்கும் இடையிலான ஸ்ட்ரக்சரல் ரிலேஷன்ஷிப். எனவே நாங்கள் ஒரு அரசு போல் சிந்தித்து செயற்பட வேண்டும். கட்சி கடைந்த கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். இந்த கட்டமைப்புகளுக்கு ஊடாக இதுவரையிலும், அதாவது எச்எச்ஆரில் இருந்து இன்றைக்கு இருக்கிற ஒஸ்லாப் வரையிலுமான அந்த தொகுக்கப்பட்ட ஆவணங்களை ஒரு மையத்துக்கு எங்கட பாயிண்ட் ஆஃப் வியூவில், எங்கட நோக்கு நிலையிலிருந்து, ஐநாவின் நோக்கு நிலையிலிருந்து அல்ல, தொகுக்கோணும். தொகுத்தால்தான் அதில் தொடர்ச்சி இருக்கும். ஒரு கட்டமைப்பு இருந்தால் தான் அதில் தொடர்ச்சி இருக்கும். அப்படி தொடர்ச்சி இருந்தால் தான் வழக்குகள் கிடப்பில் போடப்படுவதை தடுக்கலாம்.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். எனவே நீதிக்கான போராட்டத்தில் அடிப்படையான விளக்கம் என்னவென்றால், ஈழத்தமிழர்கள் ஓர் அரசை போல சிந்திக்க வேண்டும், ஓர் அரசை போல சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும், ஓர் அரசை போல கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். நன்றி.